வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் தற்பொழுது 120 மாவட்டங்களாக அமைப்பு ரீதியாக பிரிக்கப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நிர்வாக வசதிக்காக பார்த்தோமேனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளும் பார்த்தோமேனால் 120 மாவட்டங்களாக தற்பொழுது பிரிக்கப்பட்டு நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட இருக்கிறார்கள். தற்பொழுது முதல் கட்டமாக 19 மாவட்டங்களுக்கான அந்த நிர்வாகிகள் நியமனமானது இன்றைய தினம் நடைபெற்று அதற்கான அறிவிப்புகள் தொடர்ந்து வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது கோவை மாநகர் மாவட்டம் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று அரியலூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கான அந்த நிர்வாகிகள் நியமனம் என்பது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு மாவட்ட செயலாளர், இணை செயலாளர், அதே போன்று பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள் என மொத்தம் ஒரு மாவட்டத்திற்கு 14 நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட இருக்கிறார்கள். இது போன்ற 120 மாவட்டங்களுக்கும் நிர்வாகிகள் நியமனம் என்பது இன்றைய தினம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் தற்பொழுது நேர்காணல் நடத்தி நிர்வாகிகளை நியமித்து வருகிறார். ஏற்கனவே இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் தற்பொழுது நேரடியாக விஜய் அவர்களை சந்தித்து அவர் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய அவர்களுக்கான அந்த வாய்ப்பு என்பது வழங்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது அந்த நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டு அவர்களுக்கான அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது இன்றைய தினம் வெளியிடப்பட்டு வருகிறது. நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு வெள்ளி நாணயம் பரிசாக அளிக்கப்பட்டிருக்கிறது. இதில் விஜய் அவர்களுடைய புகைப்படம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. பின்புறம் தமிழக வெற்றி கழகம், அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தின் கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இரட்டை யானை மற்றும் வாகை மலர் உள்ளிட்டவை இடம்பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு நிர்வாகிகளும் தற்பொழுது விஜய் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்று அந்த நாணயத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். நிர்வாகிகள் யாரும் லஞ்சம் பெறக்கூடாது, லஞ்சம் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது என்றும் கடுமையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி வாங்கினால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தற்பொழுது விஜய் அவர்கள் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அடுத்த கட்ட மாவட்ட செயலாளர் பட்டியலை வெளியிடுவதற்கும் தற்பொழுது தவெக ஆயத்தமாகி வருவது குறிப்பிடத்தக்கது.